அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயபாலன். இன்று 21 பிப்ரவரி. வருடா வருடம் கடந்த 2000வது வருடத்திலிருந்து ஐக்கிய நாடுகள் சபையினுடைய கலாச்சார பிரிவு யுனெஸ்கோ என்ற அமைப்பு வந்து இந்த நாளை வந்து உலக தாய்மொழி தினமாக கொண்டாடிட்டு வர்றாங்க. என்ன காரணம் அப்படின்னா, 1952ல வந்துங்க, இந்திய நாடு வந்து பாகிஸ்தான் இந்தியான்னு பிரிஞ்சதுக்கு அப்புறம் 52ல வந்து வங்காளதேசம், அதாவது இப்ப இருக்கிற பங்களாதேஷ் வந்து கிழக்கு பாகிஸ்தான் அப்படின்னு பாகிஸ்தானோட கண்ட்ரோல்ல இருந்த நேரத்துல அங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்கள் வந்து பங்கா அப்படிங்கிற அந்த வங்காள மொழியை தான் அவங்க பேசிட்டு இருந்தாங்க. அப்போ மேற்கு பாகிஸ்தான்ல இருந்த பாகிஸ்தான் அரசாங்கம் அங்கு பெரும்பான்மையாக உள்ள மக்கள் பேசும் உருது மொழியை கிழக்கு பாகிஸ்தான்ல, அதாவது இப்ப இருக்கிற பங்களாதேஷ்ல என்ன பண்றாங்க, இனிமேல் வந்து அரசாங்கத்தினுடைய மொழி வந்து உருது அப்படின்னு அறிவிக்கிறாங்க. இந்த அறிவிப்பை எதிர்த்து அந்த மாணவர்கள், டாக்கா பல்கலைக்கழகத்தினுடைய மாணவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. அந்த போராட்டத்திற்கு எதிராக அந்த பாகிஸ்தான் அரசு என்ன பண்ணுது, ராணுவ நடவடிக்கை எடுத்து பல மாணவர்களை வந்து சுட்டுக் கொல்றாங்க. இது சம்பந்தமா 1998ல ஷேக் ஹசீனா அவர்கள், அதாவது வந்து கிழக்கு பாகிஸ்தான் பிரிஞ்சு பங்களாதேஷ் உருவாயிருது. உருவானதுக்கு அப்புறம் 1998ல ஷேக் ஹசீனா அவர்கள் வந்து என்ன பண்றாங்க, அவங்க அந்த பார்லிமெண்ட்ல ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி 1952ல தாய்மொழியை காக்க உயிர் நீத்த அந்த மாணவர்களுடைய நினைவாக உலக தாய்மொழி தினமாக அந்த பிப்ரவரி 21ஆம் தேதியை கொண்டாட வேண்டும் என்று ஐக்கிய நாடுகள் சபைக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. அப்போ அவருடைய அந்த ஜெனரல் செக்ரட்டரியா இருந்த கோபி அன்னன் அவர்கள் வந்து அந்த இடத்துல அந்த தீர்மானத்தை நிறைவேற்றி என்ன பண்றாங்க, யுனெஸ்கோ வந்து 2000ஆவது வருடத்திலிருந்து பிப்ரவரி 21ஆம் தேதியை உலக தாய்மொழி தினமா கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. அதனால இன்றைக்கு உலகெங்கிலும் உள்ள தாய்மொழி பேசும் அனைத்து மக்களுக்கும் நம்முடைய அந்த தாய்மொழி மீது உள்ள பற்றினையும், தாய்மொழி மீது அவர்களுக்குள்ள அந்த ஈர்ப்பையும் இன்னும் அதிகமாக அவர்கள் வந்து அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்ல வேண்டும், தாய்மொழியை அழிந்து விடாமல் பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த எச்சரிக்கையோடு அவர்கள் அனைவருக்குமே நம்முடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்றோம். இப்போ வந்துங்க, உலகம் முழுவதும் வந்து ஏறக்குறைய 7000 மொழிகள் வந்து பேசப்படுது. ஏறக்குறைய 15,000 மொழி இருந்திருக்குது. பல மொழிகள் அழிந்து காணாமல் போயிருச்சு. இன்றைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா, உலகத்துல வந்து ஒரே ஒரு நபர், அந்த நபர் வந்து சாலமன் தீவுகள் அப்படிங்கிற தீவில் இருக்கக்கூடிய ஒரு நபர், அவர் வந்து பேசுற ஒரு மொழி வந்து தனிவா அப்படிங்கிற ஒரு மொழி. அவர் ஒருத்தர் தான், அந்த மொழி ஒருத்தருக்கு தான் தெரியும். அவர் இறந்துட்டாருன்னா அந்த மொழி அதோட முடிஞ்சிடும். அதற்கு அடுத்தபடியா தென் பசிபிக் தீவுகள் இருக்கக்கூடிய ஒரு லாமா அப்படிங்கிற ஒரு தீவுல இருக்கக்கூடிய 2 பேர் வந்து லீமெரிக் அப்படிங்கிற ஒரு மொழியை பேசுறாங்க. அந்த 2 பேர் இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த மொழி அதோடு அழிந்துவிடும். ஏறக்குறைய 200க்கும் மேற்பட்ட மொழிகள் வந்து 1 லட்சம் பேருக்கு குறைவானவர்கள் தான் பேசுறாங்க. ஏறக்குறைய இன்னும் ஒரு 200 200 300க்கு மேற்பட்ட அவங்க வந்து 10 லட்சத்திற்கு மொழிகளை வந்து 10 லட்சத்துக்கு குறைவானவர்கள் பேசுறாங்க. உலகிலேயே அதிகமாக பேசப்படும் மொழி அப்படின்னு எடுத்துக்கிட்டா சைனாவினுடைய மாண்டரின் மொழி, அதற்கு ஈக்குவலா பேசக்கூடிய மொழி வந்து ஆங்கிலம். அதற்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா ஸ்பானிஷ் என்று சொல்லக்கூடிய ஸ்பானிய மொழி வரும். சரி, நம்முடைய தாய்மொழி, நம்ம இந்தியால நம்முடைய தாய்மொழி எங்க வச்சிருக்கிறோம் நம்ம தாய்மொழியை அப்படின்னா, இந்திய அரசாங்கத்தினுடைய நீங்க எந்த வெப்சைட்ல நீங்க போய் பாருங்க, அதுல என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா இந்திய மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி அப்படின்னு சொல்லி சமஸ்கிருதத்தை தான் சொல்லியிருப்பாங்க. சரி, சமஸ்கிருதத்தை வந்து அவங்க எப்படி வந்து மூத்த மொழி அப்படின்னு சொல்றாங்கன்னா, பாணினி அப்படிங்கிற ஒரு அவருடைய காலம் வந்து ஒரு குறிப்பிட்ட, அதாவது கிமு ஒரு 500 ஆண்டுகள் 1000 ஆண்டுகள் அப்படிங்கிற மாதிரி அவங்க அதை வச்சுக்கிட்டு அவர் சொல்றாரு சமஸ்கிருதத்திலிருந்து தான் இந்தியாவில் உள்ள எல்லா மொழிகளும் தோன்றியது அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கத்தினுடைய எந்த ஒரு வெப்சைட்ல போய் பாத்தீங்கன்னாலும் எந்த ஒரு இதுல பாத்தீங்கன்னாலும் சமஸ்கிருதம் தான் முதன்மையான மொழி, எல்லா மொழிகளுக்கும் தாய்மொழி அப்படிங்கிற மாதிரி அவங்க அதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. ஆனா தமிழை தாய்மொழியாக கொண்ட நாம் வந்து இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா கீழடி, அகரம், அழகன்குளம், கொந்தகை, பெருமணல், இந்த மாதிரி பல இடங்கள்ல வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த அகழ்வாராய்ச்சியிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த முடிவுகள் பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய தொன்மை வந்து கிமு அப்படின்னு சொல்லிட்டு ஏறக்குறைய ரொம்ப பின்னாடி 3000 4000 5000 போய்கிட்டே இருக்கு. இப்போ உதாரணமா வந்து நம்ம தாய்மொழி நம்மளுடைய இதுக்கு வந்து தமிழுக்கு வந்து இலக்கணத்தை கொடுத்தது வந்து தொல்காப்பியம் அப்படின்னு ஒரு நூல் தான் வந்து நமக்கு இலக்கணத்தை கொடுத்தது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்ப இந்த தொல்காப்பியத்தினுடைய காலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டேன்னா ஏறக்குறைய 2100ல இருந்து 5000 கால, 5000 வருடங்களுக்கு, அதாவது கிமு முற்பட்ட காலம் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய இலக்கியங்கள் சொல்லுது. இன்னும் சொல்ல போனா தொல்காப்பியத்துல வரக்கூடிய ஒரு பாடல்ல நிலம், தீ, நீர், வழி, விசும்பு இவ்வைந்தும் கலந்த மயக்கம் இவ்வுலகம் அப்படின்னு விஞ்ஞானத்தை சொல்றான் நம்ம மொழி. அதே மாதிரி பாத்தீங்கன்னா புறப்பொருள் வெண்பா மாலை அப்படிங்கிற ஒரு 9ஆம் நூற்றாண்டுல, கிமு 9ஆம் நூற்றாண்டுல இருந்த ஒரு இலக்கியத்துல வந்து கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு தோன்றிய முன் தோன்றிய மூத்த குடி அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் இருக்கும். அப்போ கல் தோன்றி மண் தோன்றா அப்படின்னா கல்லு தோன்றிருச்சு, மண்ணே தோன்றல, எப்படா மனுஷன் தோன்றுனா அவன் எப்படி வாளோட தோன்றுனா அப்படின்னு ரொம்ப ஒரு கேவலமா வியாக்கியானம் கொடுக்க, இதை பத்தி வியாக்கியானம் பண்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா இலக்கியங்களில் வந்து பாத்தீங்க, கல் என்றால் மலையை குறிக்கும், கல் என்றால் மலை, மலை சார்ந்த பகுதிகளில் அந்த திணையில் வாழ்ந்த மக்கள். அதற்கடுத்தது வந்து மண் அப்படிங்கிறது வயலை குறிக்கும், வயல் அந்த பகுதியில வயல் தோன்றி அந்த வயல் பகுதியில வாழ்ந்த மக்களுடைய வாழ்க்கை முறைகளை குறிக்கும். அப்போ மலையும் மலை சார்ந்த இடத்தில் வாழ்ந்த அந்த குறிஞ்சி திணையை சேர்ந்த மக்கள், காடும் காடும் சார்ந்த இடத்துல வாழ்ந்த முல்லை திணையை சேர்ந்த மக்கள், அவங்க வந்து அந்த காட்டுப்பகுதியில் வாழ்ந்த அந்த காலத்திலேயே இரும்பினுடைய பயன்பாடை அவர்கள் அறிந்திருந்தார்கள். அந்த இரும்பினுடைய பயன்பாடுகளை அறிந்ததன் காரணமாக அவர்களுக்கு வந்து வேட்டைக்காக வாளையும் வேலையும் வில்லையும் அவர்கள் இரும்பினால் செய்திருந்தார்கள் அப்படிங்கிற அந்த அர்த்தத்துல தான், அதாவது வயல்வெளி தோன்றி மருத நிலமும் நெய்த நிலமும் தோன்றல, அதாவது விவசாயம் தெரியாத காலத்திலேயே இரும்பினுடைய பயன்பாடை நம்முடைய தமிழ் மக்கள் அறிந்திருந்தார்கள். அப்பேர் அப்படிங்கிறது தான் வந்து அந்த பாடலினுடைய பொருள். அப்போ தொல்காப்பியர் வந்து தன்னுடைய இடங்கள் என்ன சொல்றாருன்னா, என்மனார் புலவர் அப்படிங்கிறார். எனக்கு முன்னால் இருந்தவங்க எல்லாம் சொன்னாங்க அப்படின்னா அது வந்து எத்தனை தலைமுறை அவர் சொல்றாருன்னே தெரியல. அவ்வளவு ஒரு மூத்த ஒரு தமிழ் குடி தான் நம்முடைய தமிழ் குடி. இப்போ உதாரணமா வந்து நம்ம தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் அமர்நாத் ராமகிருஷ்ணன் வந்து ஒரு இடத்துல பேசும்போது சொல்றாரு, அருகம்பாக்கம் நாகரிகம் அப்படின்னு சென்னைக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு இடத்துல வந்து ஒரு கல் கோடாரி கண்டுபிடிக்கப்படுது. அந்த கல் கோடாருடைய வயது வந்து 1.5 லட்சம் வருடங்களிலிருந்து 3 லட்சம் வருடம் அப்படின்னா அங்கிருந்து தோன்றிய அந்த நாகரிகம் தான் வந்து தமிழர் நாகரிகம் தான் வந்து இந்த உலகிலேயே எல்லா நாகரிகங்களையும் தொன்மையான நாகரிகமாக இருந்திருக்க கூடும் அப்படிங்கிற ஒரு கருத்து அந்த இடத்துல வந்து ஏறக்குறைய ஊர்ஜிதமாகிறது. அப்போ பண்டைய தமிழர்கள் வந்து பல ஆயிரம் வருடங்களாக, ஏறக்குறைய ஒரு 15,000 20,000 30,000 வருடங்களாக நாம வந்து தமிழின் தொன்மையை வந்து தமிழ் என்ற அந்த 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 மொழி வந்து அவ்வளவு ஒரு பழமையான மொழி. அந்த மொழியில பல்வேறு மருத்துவ நூல்கள், இலக்கியங்கள், வானசாஸ்திரங்கள், பல்வேறு வகையான விஞ்ஞான சம்பந்தப்பட்ட நூல்கள் எல்லாம் அன்றைக்கு இருந்திருக்கின்றன. அதையெல்லாம் வந்து அவர்கள் வந்து ஒரு காலகட்டத்தின் மேல அதையெல்லாம் பாதுகாக்கப்படாத காரணத்தினால் வந்து அவையெல்லாம் வந்து அழிந்து அதில் இருக்கிற மிச்சம் தான் இன்னைக்கு நம்ம சித்தர் பரம்பரையின் மூலமாக இன்றைக்கு சித்த மருத்துவமாக நமக்கு கிடைத்துக் கொண்டிருக்கிறது. அப்ப இவ்வளவு ஒரு பழமையான தொன்மையான அந்த மொழியை நாம வந்து எப்படி பாக்குறோம்? இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா இருமொழி கொள்கையா மும்மொழி கொள்கையா அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய விவாதம் தமிழ்நாடு மட்டுமல்ல, தமிழ்நாடு தாண்டி இந்திய அளவில் நடந்து கொண்டிருக்கிறது. நான் ரொம்ப எளிமையா வந்து இந்த மொழி அப்படின்னா இந்த மொழி வந்து யாருக்கு சொந்தமானது அப்படின்னா இந்த மொழி அதை யார் பயன்படுத்துகிறார்களோ, இப்ப நான் வந்து என்னுடைய தாய்மொழி தமிழ் அப்படின்னா நான் எனக்கு சொந்தமானது அந்த மொழி, என்னுடைய இனத்திற்கு சொந்தமானது, என்னுடைய மண்ணுக்கு சொந்தமானது. அப்போ தாய்மொழி அப்படின்னா அந்த தாய்மொழியை பேசுபவர்கள் வந்து அதை பயன்படுத்துபவர்கள் பல காலம் காலமாக ஒரு வம்சாவளியா இருந்திருக்கணும், அவர்களுக்கு என்று ஒரு நிலம் இருந்திருக்கணும். அப்படின்னா அந்த மக்களையும் அந்த இனக்குழுக்களையும் என்ன சொல்றோம், அது வந்து அது தாய் நாடுன்னு சொல்றோம். அதை பேசு அந்த மொழியை பேசுறவங்கள நம்ம தாய்மொழி அப்படிங்கிற அந்த ஒரு இதுல அந்த வார்த்தையினால நம்ம அவங்கள வந்து டிஸ்கிரைப் பண்றோம். அப்போ நாம வந்து இந்த மொழியை பயன்படுத்துறோம் அப்படின்னா ஒரு ஒரு குறிப்பிட்ட காலத்துல, அதாவது வந்து ஒரு 3வது வகுப்பிலிருந்து 12வது வகுப்பு வரை தான் இந்த மொழியை வந்து நாம கத்துக்கிறோம். அப்ப நம்ம வந்து நம்முடைய அடுத்த தலைமுறை வந்து இந்த மொழியை கத்துக்கிறது எப்படி, அவங்க அந்த பார்வை, அவங்களுடைய பார்வை இந்த மொழியை குறித்து எப்படி இருக்குது அப்படிங்கும்போது இன்றைய காலத்துல வந்து மொழி என்பது தேவையின் நிமித்தமாக மாறிவிட்டது. இப்ப உதாரணமா வந்து ஒரு 10th படிக்கிற மாணவன் அவனுக்கு வந்து திங்கக்கிழமை வந்து தமிழ் பரீட்சை அப்படின்னா அவன் வெள்ளிக்கிழமை என்ன படிச்சுட்டு இருப்பான் அப்படின்னா, அதுக்கு முந்தைய வெள்ளிக்கிழமை வந்து அவன் கணக்கு போட்டுட்டு இருப்பான். ஏன் அப்படின்னா மொழியை பொறுத்த வரைக்கும் ஒரு லாங்குவேஜ் சப்ஜெக்ட், அது ஆங்கிலம் ஆனாலும் சரி தமிழாக ஆனாலும் சரி, அந்த மாணவனுக்கு அதுல வந்து ஜஸ்ட் பாஸ் பண்ணா போதும். அவன் கணக்குல நல்ல மார்க் வாங்கணும், சயின்ஸ்ல நல்ல மார்க் வாங்கணும், அப்பதான் அவன் பிளஸ் ஒன்ல கேட்ட குரூப் அவனுக்கு கிடைக்கும். கணக்குல நல்ல மார்க் வாங்கினா, சயின்ஸ்ல நல்ல மார்க் வாங்கினா அப்படின்னா அவனுக்கு வந்து ஃபர்ஸ்ட் குரூப்னு சொல்லக்கூடிய maths, physics, chemistry, computer science இருக்கிற குரூப் கிடைக்கும். அந்த குரூப் எடுத்தாதான் அவன் அடுத்தது என்ஜினியரிங் போக முடியும். அப்ப அவன் என்ஜினியரிங் போகும்போதும் பிளஸ் டூல அவன் என்ன கான்சென்ட்ரேட் பண்றான் அப்படின்னா, அவனுக்கு வந்து மேக்ஸ்ல, பிசிக்ஸ்ல, கெமிஸ்ட்ரியில, கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல இந்த 4 பாடத்திலையும் அவன் வந்து 200க்கு கட் ஆஃப்ல 198, 199 அப்படி எடுக்கிறதா அவன் எய்ம் பண்றானே தவிர, அவன் வந்து லாங்குவேஜை பொறுத்த வரைக்கும் மினிமம் பாஸ் பண்ணா போதும் அப்படிங்கிற கான்செப்ட்ல தான் அந்த மாணவன் இருக்காங்க. அந்த மாணவனை பயிற்றுவிக்கிற அந்த ஆசிரியரும் அந்த பள்ளிக்கூடங்களும் அரசாங்கம் மொத்தமுமே அது அப்படிதான் இருக்கு. இது தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா முழுவதுமே நாம வந்து லாங்குவேஜை பொறுத்த வரைக்கும் அது தமிழாக இருந்தாலும் சரி, ஆங்கிலமாக இருந்தாலும் சரி, ஹிந்தியாக இருந்தாலும் சரி, கன்னடமாக இருந்தாலும், என்ன மொழியாக இருந்தாலும் எல்லா இடங்களிலுமே நாம் அந்த மாணவர்களை வந்து 50% குறைவான அந்த மொழியில் ஆளுமையுடையவர்களாக, அந்த மொழி திறனை 50% மட்டுமே கற்றுக்கொண்டவர்களாக மட்டும்தான் நாம் அந்த மாணவர்களை வெளியே அனுப்புறோமே தவிர, முழுமையா வந்து அவர்கள் 100% அந்த மொழியில ஒரு உதாரணமா ஒரு 8வது படிக்கிற ஒரு மாணவன் கிட்ட நீங்க இந்தியா போல நம்ம எடுத்துக்குவோம், ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் எடுத்துக்கலாம், ஆங்கிலத்தை எடுத்துக்குவோம். அந்த 8வது படிக்கிற மாணவர்களை மெட்ரிகுலேஷன் ஸ்கூலு, சிபிஎஸ்சி ஸ்கூலு, எல்லா ஸ்கூல் வந்து ரேண்டமா சூஸ் பண்ணி ஒரு பக்கத்துல ஒரு தலைப்பை கொடுத்து இலக்கண சுத்தரத்தோடு வாக்கிய பிழை இல்லாமல் நீட்டா ஒரு பக்கத்துக்கு ஒரு சப்ஜெக்ட் பத்தி எழுத சொன்னா எத்தனை பேர் தேர்ச்சி பெறுவாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து உங்களுடைய முடிவிற்கே விட்டு விடுகிறோம். ஏன்னா மொழிக்கு வந்து இன்றைக்கு நம்ம மாணவர்களாகட்டும், பள்ளிகளாகட்டும், ஆசிரியர்களாகட்டும் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னா, ஜஸ்ட் பாஸுக்கு கொஞ்சம் மேல ஒரு 35%, 40%, 50% எடுத்தா போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த அளவிற்கு தான் அவர்கள் வந்து அந்த மாணவர்களை மொழி திறமையுடையவர்களாகவும் ஆளுமையுடையவர்களாகவும் தான் அவங்க தயார் பண்றாங்க. அதுக்கு மேல அவங்க தேவையில்லை என்று நினைக்கிறார்கள். இப்போ நீட் வந்ததுக்கு அப்புறம் அது கூட அடிபட்டு போயிருச்சு. ஏன்னா ஒரு சப்ஜெக்ட்ல மினிமம் மார்க் வந்து 40னா 6 சப்ஜெக்ட்டுக்கு 6 4 24, 240 மார்க் வாங்கினா போதும். அதற்கு மேல நீட் எக்ஸாமுக்கு தயார் பண்ணி அதுல வந்து பயாலஜி, பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இந்த 3 சப்ஜெக்ட்ல இருந்து தான் கேட்கறாங்க. அப்படிங்கும்போது அந்த 3 சப்ஜெக்டை மட்டுமே கான்சென்ட்ரேட் பண்ணி நீட்ல ஒரு 570க்கு மேல 600 மார்க், 700 மார்க் அந்த மாதிரி மார்க் எடுத்துட்டா கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ்ல எம்பிபிஎஸ் சீட்டு கிடைச்சிரும். அப்படிங்கிற நிலையில நீங்க 1வதுல இருந்து எல்கேஜில இருந்து +2 வர்ற வரைக்கும் எல்லா நிலைகளிலுமே அந்த மாணவர்களுக்கு மொழியை பொறுத்தவரை அது தமிழாக இருந்தாலும் சரி, ஆங்கிலமாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு கொடுக்கப்படும் முக்கியம் வெறும் ஒரு 45லிருந்து 50%. அதாவது மொழி ஆளுமையை பொறுத்தவரையில் நாம் அந்த மாணவர்களை அரை மாணவர்களாகத்தான் நாம் உருவாக்கி வெளியே அனுப்புகிறோம் என்ற கருத்தை இந்த இடத்துல வச்சு இருக்கிற ஒரு, அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அறுக்க மாட்டாதவன் இடுப்புல 58 அருவாள் அப்படிம்பாங்க. நம்ம கிட்ட இருக்கிற ஒரு அருவாளாக இருந்தாலும் சரி, இரண்டு அருவாளாக இருந்தாலும் சரி, அந்த அருவாளை நல்லா கூர்தீட்டி அதை முழுமையாக 100% வெட்டக்கூடிய வகையில் அதை வந்து அந்த மாணவர்களை வந்து மொழி ஆளுமையில் 100% வேண்டாங்க, ஒரு 80% அவர்களை வந்து ஒரு திறமை வாய்ந்த மொழி ஆளுமை மிக்க மாணவர்களாக மாற்றுவதற்கு மாநில அரசாங்கம், மத்திய அரசாங்கம் அனைவருமே முயற்சி எடுத்து செய்யணும். பெற்றோர்கள், மாணவர்கள் எல்லாருமே இந்த மொழி மேல இருக்கக்கூடிய ஆர்வத்தை அவர்கள் அதிகப்படுத்தும் வகையில் அந்த மொழியை வந்து கற்றுக் கொடுப்பவர்கள் இன்னும் சிறப்பான முறையில் அந்த மொழியை கற்றுக் கொடுப்பதற்குண்டான முயற்சிகளை மேற்கொண்டால் மட்டுமே மொழி அழிந்து விடாமல் காப்பாற்றப்படும் என்ற கருத்தை வலியுறுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.